ஏண்டி
வாடகைக்கு வந்து பவுடர் விழுகுது.
எங்க எடுத்து காட்டுற லூசு? எங்க எங்கடி எங்க கொஞ்சோண்டு இந்த பாவாடை தூக்கு பாப்பா, அங்கே காட்டு.
பட்டிக்கார மாமா
என்னடி இது குளிப்பாட்டின கொல்லி கட்டுற நேரத்துல இருக்குது.
அப்படி இருந்தாலும் ஆளை விட மாட்டேங்கிறாங்க. பட்டிக்கார மாமா என்ன பொம்பளை வாழ்க்கை,
ஏண்டி ஏன் ரொம்ப வருத்தப்படுற?
என் பொண்ணா பிறக்கிறதே தவறு. என்னையா எங்கேயா இருந்த கூட்டம் எல்லாம் காணா,
அதுவும் நெளிவு காலியா போறது மிகப்பெரிய தவறு. ஏண்டி அதான் இருக்குது.
வெறும் டீ கப்பு தான் இருக்கு.
எது உனக்கு கண்ணு தெரியலன்னு நினைக்கிறேன். அடிச்சு விடு பவுடர், நைஸா அடிச்சு விடு. அடிச்சு விட்டு போயிரு.
என்னடி இது பாவாடைக்குலேருந்து விழுகுது?
பவுடர் தானே வந்துச்சு.
உள்ள இருக்க வச்சிருப்பியோ எப்பவும்?
பாப்பா பாவாடைக்குள்ளே பவுடர் வைப்பாவா?
எங்க பவுடர் கொட்டுதானே பாரு, அதில் கொட்டி விடு. ஏய் பீரால் அடிச்சு விடு, பீரால போட்டு நைஸா.
போ. என்ன பொம்பளை
பவுடர் இருக்கான்னு பார்ப்போம்.
பவுடர் இருக்கா இல்லையாடி?
எதுக்குள்ள போடா தூமியா குடிக்கு. என்ன பொம்பளை வாழ்க்கை, என் பொண்ணா பிறக்கிறதே தவறு.
ஏண்டி ஏன்னு
என் பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
யார பகல்ல யாரி போட்டு குத்துறா கலைக்கணும்னா?
இதுவும் தண்ணி போட்ட அதை விட்டுட்டாப்புல, இப்போ அதை விட்டுட்டாப்புல பழக்கத்தை.
ஏண்டி ஏ
எதுவும் தண்ணி போட்ட வேண்டாம் மாட்டினா சரி தண்ணியாக விட்டுட்டு போயிடுறேன். கஞ்சா போட்ட வேண்டாம் மாட்டினா அவன் என்ன நினச்சி கசக்குறானோ அதே கசக்குத்தேன். என்ன பொம்பளை வாழ்க்கை. எல்லாரும் கல்யாணம் பண்ணான்னு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
ஏன்
ஈபியில் வேலாக்குறன கல்யாணம் பண்ணி,
அப்புறம் என்ன நல்ல கவர்மெண்ட் சம்பந்தம் என்ன பிரச்சனை?
ஈபியில் வேலாக்குற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாதம் மாதம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாற்றுவேன் அப்படின்னு.
சரி
அந்த மூதவி நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏறுற யாவத்தில் எண்ணெயை மல்கடி ஏற ஆரம்பிச்சிடுறேன். முன்னால் வர்ற பீஸை பின்னாலையும், பின்னால் வர்ற பீஸை முன்னாலையும் மாற்றி மாற்றி போட்டுறேன்.
ஆத்தி அப்புறம்
சரி அதுதான் போனா போகணும்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
சரி அது பிரச்சனை இல்லை, இனிமேல் வெயில் காலம் வேற.
ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு அப்படின்னு.
சரி
அந்த மூதவி நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் ஐஸ் ஐஸுங்கிறேன் அவன்.
அதோட முடிச்சு போயிடுறானோ?
சரி அதுதான் போனா போதும்னு எத்தனை புருஷன் கட்டினாலும் நமக்கு சரிப்பட்டு வராது.
சரி
இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணு.
யார் இவரையா?
இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணால் ஒரு நிகழ்ச்சி போனால் 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு, நல்லா ஏற்றுவாரு, நல்லா திருவாருன்னு.
அவ்வளோதான் கொடுக்குறாங்க. எதை?
மைக் செட்டத்தை ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி
போனவனா பாரு இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுகிற யாவும் வந்திருக்கும் போல.
ஞாபகம் வந்து
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சிட்டார்.
எப்படி?
இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெற அனைவரும் திரளா வந்து கண்டு கழிக்கும்னு.
கண்டு கழித்து பார்த்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது என்ன கோயில் கும்பாசம்மாடா கண்டு கழிக்க கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க.
அதானே. ஐயய்ய,
10 பேர் ஓட்ட கட்டிட்டேன், 15 பேர் கிடுக பிச்சுட்டேன்.
லைன்ல நிற்பாயில வரிசையா கட செவத்தை ஓட்ட ஓட்டிருப்பான பாக்குறதுக்கு
ஆமா, 5 பேரும் சன்னலை பேத்துட்டேன், 2 பேரும் செவத்துல ஓட்ட ஓட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டே கிழிச்சிருப்பாங்க.
இல்ல. நல்ல வேலை. ஓ
சரி அதுதான் போனா போதும்னு எத்தனை புருஷன் கட்டினாலும் சரிப்பட்டு வராதுன்னு ஒரு கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணு.
சரி, அது பிரச்சனை இல்லை.
அந்த ஆளை பார்த்து கல்யாணம் பண்ண அந்த ஆளை எப்படியா வேலைக்கு போய் நம்மளை காப்பாற்றிடுவாங்க.
ஆமா,
அந்த முதலை நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு உடம்புல ஏதாவது ஓட்டுற தெரிஞ்சா பளிச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன்.
ஐயே சாந்து குழப்ப அடிச்சு விடானோடி.
சரி எத்தனை புருஷன் கட்டலாம் இதுக்கு சரிப்பட்டு வராது, நல்ல வசதியான ஆளை பார்க்கணும் அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
சரி, ஆ அது அது பிரச்சனை இல்லை. ஆ நிறைய சம்பாதிக்கணும்.
அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேலே காசு, மாடி மேலே மாடி, கார்லேயே போகலாம், ஏசிலே பொழந்துக்கிட்டு படுக்கலாம்னு.
ஆ ஆ
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை.
ஏண்டி
ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் உறக்கும்.
அப்புறம் என்னதான் ஆச்சு?
11வது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
அப்புறம் என்ன எவ்வளவு சந்தோஷம் சொல்ல வேண்டியானே?
அதுல ஆன மாசம்தான் இது.
அடே அப்ப ரொம்ப சிரமம் முடியும். என்னடி கண்ணை கரையர்னு நம்ம கரிச்சட்டி மாதிரியே இருக்குது.
8:45 3 நாள். 11வது வருஷம் மாசம் ஆயிட்டேன்.
ஆ
மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா.
சந்தோஷத்திலே சந்தோஷம். ஒரு பெண்ணு தாய்மை அடைகிறதே பெரிய சந்தோஷம்.
ம்
என்னங்க என்னங்க நீங்க அப்பா போறியா அப்படின்னு போய் நான் அரசியல் வாயிட்ட போய் சொன்னேன்.
சரி, என்ன சொன்னாரு?
என்னங்க என்னங்க நீங்க அப்பா போறியா அப்படின்னு.
ஆ
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன்.
என்ன சொன்னா?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
சரிதான். ஏன்டி மாசமாக்குறதுமா?
ஏடா மாசமாக்கிற மாதிரி எதிர்கட்சிக்காரன் செஞ்சான். ஆனாலும் எங்கள் அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
ம்
சரி அதுதான் போனா போதுன்னு நேற்று நாடகத்தை முடிச்சுட்டு சங்கத்தில் நானும் இவனும் படுத்து கிடந்தோம்.
ஆ மகாலி ஆச்சுக்கா. ஆ யார் நீனு காளீஸ்வரம் மிருதங்கம்மா?
ஆமா
சரி,
இந்த ஏய் இருடி, இப்போ ஊரில் கேட்டாங்களே.
ஏ சொன்னாதான்
ஏய்
ஊருக்கு தெரியும்.
தெரியும் நாடகத்தை எப்படி ரசிக்கிறாங்க.
உன் பெருமை எப்படிதான் வெளியில தெரியுது?
நாளைக்கு ஒரு கோட்ரு கூட வாங்கி தரேன்டி, பேசாம இருடி.
நமக்கு காசா முக்கியம், பேர் தான் முக்கியம்.
பேர் வாங்குறது தான் முக்கியம்.
நாங்கள் 2 பேரும் முந்தா நாள் நாடகத்தை முடிச்சுட்டு சங்கத்தில் படுத்து கிடந்தோம்.
ஏய் இந்தாடி கோட்டருக்கு ஒரு ஆஃபா வாங்கி தரேன்டி, இருடி, பேச சொல்லாதடி.
ம்
நான் என்ன குடியார முண்டை போய் நினைச்சியா?
ஏய் நீ சொல்லிடி வந்து.
2 பேரும் முந்தா நாள் நாடகத்தை முடிச்சுட்டு சங்கத்தில் படுத்து கிடந்தோம்.
சரி.
நான் ஒரு லூசு முண்டை எப்பவும் சங்கத்தில் இப்படி மல்லாக்க படுக்கிறாள்.
ஏய் இங்கே போறா, அப்படி இங்கே வர சொல்லு. உன் பெருமை தெரியும், இங்கே வந்து நிற்க சொல்லு.
இப்போ இல்லையா?
இங்கே வா, இங்கே வந்து நில்லு. அப்பனா இங்கே போய் நில்லு.
முந்தா நாள் நான் எப்பவும் சங்கத்தில் இப்படி மல்லாக்க படுக்கிறாள்.
பக்கத்துல போய் நில்லு. பக்கத்துல போய் நில்லு.
முந்தா நாள் இப்படி படுத்துட்டேன்.
சரி.
படுத்தவனா வரும் இந்த மூதவிக்கு தூக்க வரிச்சல 2 மணியை போல மிருதங்க வாசிக்கிற யாவும் வந்திருக்குமான்னு 2 மணியை போல கையில அவிச்சுட்டு குண்டியில வாசிக்க ஆரம்பிச்சுட்டான்.
தங்க வாசிக்க ஞாபகம் வந்துருச்சு சொல்றான். தங்க
கிடுமுடு கிடுமுடு கிடுமுடு.
ஐயையோ ஆத்தி கிடுபுடு கிடுபுடுனா
சங்க கணக்குல கண்ணை மட்டும் இல்லை, என் குண்டி என்ன கதியா இருக்கு.
ஏ தொழில ஆர்வம் முடியாது.
கிழிச்சிருப்பாங்கயோ.
ஏய், எங்க தங்கியிருக்க?
என்னடா எனக்கு ஒண்ணுமே தெரியல.
எங்க தங்கியிருக்க?
நாடா கொட்டா யாரில் லார்ச்சாரா உருவ வந்துருக்கு.
ஏய், நாளைக்கு வா, உனக்கு பின்னாடி செய்யறேன்.
நான் வரமாட்டேன். எங்க ஊர்ல ஒரு அப்பத்தா செத்து போச்சு.
யார் நீ தான் கொண்டாதாத?
ஆனால் நான் வந்துட்டு என் தோழி பெண் வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
எங்க கூப்பிடு.
தோழி பெண்ணை கூப்பிடுமா? அடிய தோழி.
ஆமா கோழி.
இது என்னதுமா அப்படி இருக்கு?
ஏய் முதல்ல முகத்தை பார்த்து பேசு, இதே பார்க்காம
எது தெரியுதோ அதை பார்த்தானே பேச முடியும்.
ஏண்டி அடியே கார்த்திகா, என்ன உனக்கு பார்த்து இந்த பிள்ளை பார்த்தா பொசுக்குன்னு தெரியுது.
போறாம புடிச்சவளா இருப்பா அவள.
அப்படிதாங்க தெரியும். அது பந்து, அதனால அப்படிதான் தெரியும்.
அடி வாடி லூசி செருக்கி.
அப்ப இதையும் செக் பண்ணிட வேண்டியதா?
இந்த பிள்ளைக்கு பொறாம.
நான்லாம் புரோட்டா மாஸ்டரை கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
எதுக்கு? அப்பதான் நல்லா பழையவானா?
இது என்னடி வித்தியாசமா இருக்கு?
அதுவும் சிங்கப்பூர்ல உள்ள புரோட்டா மாஸ்டர்.
எனக்கு சந்தேகமா இருக்கு.
அவன் உருண்டை உடிக்கிற ஃபேமஸா.
ஏய், இத பாக்கல வெயிலுக்கு வந்த வேணக்கட்டி மாதிரி இருக்கு.
சரி
அவன் நீ புரோட்டா மாஸ்டர், இந்த பிள்ளை டோல்கேட் அவன் டிபார்ட்மெண்ட் தானே பண்ணுவான்.
இங்க நீ எல்லாம் ஒரு பொம்பளை தானே? மேல வரும்போது ஒரு துப்பட்டா கிப்பட்டா எதையும் எடுத்து போட்டு வரக்கூடாதா?
ஏண்டி அடியே பொம்பளைனா
என்ன இப்படி வந்து நிக்கிற? ஊர் ஆம்பளை ஆளுங்க முனி போல இருக்குமா? ஒருத்தர் முனி போல.
அடியே பொம்பளை பிள்ளைன்னா துறந்த, அடி பொம்பளை பிள்ளைன்னா துறந்த மனசா இருக்கணும்.
இந்த மாதிரி இவரெல்லாம் வந்ததுலேருந்து அதே தான் பாக்குறாரு. என்ன இப்படி திறந்து விட கிடக்கணுமா?
துறந்த மனசா இருந்தா தான் இதான் இருக்குன்னு நம்ம ஆளுங்க பார்த்துட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. துண்டை போட்டு முடிக்க செஞ்சோம்னா பின்னாலே பைக் எடுத்துட்டு வருவாங்க, எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துருவோம்.
என்னமோ இருக்கு, இதுக்குள்ள என்னமோ இருக்கு அப்படின்னு. ம்,
பழகிக்கிட்டு.
அதனால நீ நானும் வந்துட்டோம். அம்மா வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
நான் ஒன்று கேட்கவா?
என்னடி
நீ யாரையும் விரும்புறியாமல?
யாரு விரும்புறியா?
விரும்புறியாமல?
இந்த பிள்ளை கேட்கறத
நான் யாரையும் விரும்பலடி.
பொய் சொல்லாத, எனக்கு தெரியும்.
எனக்கு வேணாம்.
நீ யாரை விரும்புறன்னு எனக்கு தெரியும்.
நான் யாரையும் விரும்பலடி.
ஏய், நீ விரும்புற.
யாரு யாரு?
மாசமா இருக்கியாப்ல? மாசமா இருக்கியா?
அம்மா
என்ன வயிறு தண்டி பெருசா இருக்கு?
8:45 3 நாள்
யாரு காரணம் இதுக்கு?
எவனே தெரியல. நான் தண்ணி
இப்பதானே சொன்ன நான் யாரையும் விரும்பலன்னு சொன்ன, அப்புறம் மாசமா இருக்க?
அட தண்ணியை போட்டு பார்த்துட்டே எவன் புருஷன்னு எனக்கே தெரியல.
ஏன்னு நீ பொம்பளை ஆம்பளை அடி தண்ணியை போட்டு படுத்துட்டேன்னு சொல்ற?
இந்த ஆள் தானே என் புருஷன்.
பொம்பளை குடிச்ச குடும்பம் விளங்குமா?
அந்த ஆள் நானும் கிட்டி தான் அடிக்கலாம்.
இந்தாம்மா
ஓ நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா?
பழைய பந்து வச்சு இருக்கேன் நல்லா தெரியும்.
எங்க எடுத்துட்டு பார்ப்போம்.
இங்க மச கன்சல
எடுத்துட்டு திரும்ப விளைக்க இதே எடு, ரெண்டு எடு, லூசு முட்டை ரெண்டே வெளியில எடு.
ஐயோ, மச கன்சல.
ஏண்டி என்ன எடுத்ததுக்கு அப்புறம் உனக்கு ஒரே மாதிரி தான் தெரியுது என்னது?
ஏ jeyapriya நீ ஏறி
ஏய், பிச்சை புடிய ஓடி போயிரு.
பொம்பளை பொம்பளை எடுத்துக்காட்டா வாழ்ற இல்லையா?
எதடி எடுத்துக்காட்ட சொல்ற?
சரி நீ நானும் வந்துட்டு அம்மா வர்ற
சரி, இந்த
அது
மாதிரியே இருக்கு.
துணி எங்க எடுத்த?
எப்படி உனக்கு தெரியும்?
இந்த துணியை எங்க எடுத்த?
ஏமா இங்க பாரு, இங்க பாரு, இவன் ஒரிஜினல் ஒரிஜினல் இவனுக்கு எப்படி தெரியும்?
இந்த துணியை எங்க எடுத்த? கல்யாணம் பண்ண.
அங்க பார்த்து.
நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றா, அம்மாவை கூப்பிடுவோமா?
என்னடி சொல்ல வர? அம்மா
அம்மா
வந்துகிட்டே இருக்காங்க.
முதல்லாம் தெரியாது.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஏ ஊரெங்கும்
ஏ
வீசும் பூவாசம்
வீசும் சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிதை குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
ஆடு ஆடு
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஏ
ஊரெங்கு வீசும் பூவாசம்.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தாள் இனித்திடும் ஆளும் நாள் வரும்.
இப்படி
மனதினில் கோடி நினைவுகள் ஆடி மந்த மாருதம் வீசுது, பழைய மாருதம் பாடுது. ஓ நிலா அது வானத்து மேலே, பள்ளானது ஓடத்து மேலே. நிலா அது வானத்து மேலே,
தள்ளாடுது ஓடத்தின் மேலே,
வண்டாடுது தேடுது ஒண்ணு.
பொய்யாஹோ என்னாஹோ
அது பொழுதானா போதும் துணை ஒண்ணு இளங்கால ஆட்டம் விடிஞ்சாத்தான் போதும்.
ஒண்ணு வேணும். நிலா அது வானத்தின் மேலே, தள்ளாடுது ஓடத்தின் மேலே,
பள்ளானது வண்டாடுது தேடுது ஒண்ணு.
உன்னை ஒய்யாஹோ அட என்னாஹோ.
அது ஆ ஆ ஆ ஆ ஆ. நான் தூங்கி நாளானது, அது ஏன் எனக்கொரு தாகம் வந்தது.
ஏன்
பால்மேனியும் நூலானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது. குழந்தைகள் கூட குமரியம் ஆடு மன்னன் யாரென தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது.
சொல்லு
ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஏ ஊரெங்கும் வீசும்
பூவாசம்.
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்
ஊரெங்கும் வீசும் பூவாசம் பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள தங்கச்சி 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 புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் தங்கச்சி தங்கச்சி.
தங்கச்சி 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 பொங்கல பொங்கல் அங்கல் அங்கல்ல தங்கச்சி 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 நீ பொங்கல பொங்கல நீ வச்சன்னு வைக்க.
ஏய் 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 மூஞ்சியில மோதிக்கிறாத.
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். முதல்ல முகத்தை பார்த்து பேசுங்க.
ஹலோ ஹலோ,
நீ முகத்துல கொண்டே என்னென்னத்தையும் வச்சுக்கிட்டு இருக்க. ஏண்டி நல்லா இருக்கியாம்மா?
அம்மா நல்லா இருக்குமா?
சௌக்கியமா இருக்கியா?
இருக்கேன்.
ஆரோக்கியத்தோட இருக்கியா?
இல்ல அந்தோனியோட இருக்கேன்.
ஏ ஏய், ஆரோக்கியம்னா மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தோட இருக்கியான்னு கேட்டேன்.
அப்படியா? நான் ஆரோக்கியம் சொல்லாம நான் போன வருஷம் வச்சிருந்த ஆரோக்கியம் முடியாம இருக்காப்புல.
கேளுமா.
சரி, அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்னம்மா சொன்னாரு?
கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார்.
சரிங்கம்மா.
உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா இல்லையா?
எங்கள்கிட்ட அதைத்தான் சொன்னார்.
ஆனா நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அப்பா காடு அப்படின்னாலே பெரிய பெரிய மிருகங்கள்லாம் இருக்கும்.
ஆமா, இருக்குமா, கரடி இருக்குமா, யானை இருக்குமா, புளிச்சி இருக்குமா?
சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, யானை இருக்குமா, கரடி. நான் பேசிக்கிறதுக்கே நீ ஏண்டி குறுக்க பேசுற?
அட இருந்தாலும் ஒரு தலைவி சிரமப்படக்கூடாதுன்னு எடுத்து கொடுத்தேன்.
ஓஹோ.
அந்த பிள்ளைக்கு வசனமா சொன்னா புரியாது. சிங்கம் பன்றி கரடி யானை பிடிச்சிருத்தேன்னு பாடு.
சிங்கம் பன்றி கரடி யானை புலி திருச்ச சிங்கம் பன்றி சிங்கம் பன்றி கரடி யானை புலி திருச்ச
ஏய் ஏய்,
சிங்கம் பன்றி கரடி யானை புலி திருச்ச சிங்கம் புலி
யானை புழுத்திருச்ச,
ஐயோ நிறுத்துங்க ரெண்டு பேரும்.
கரடி
யானை புழுத்திருச்ச.
ஐயா என்னையா பஜனை பாடுற மாதிரி பாடிக்கிட்டு இருக்கீங்க? ஐயா
அடி லூசு முண்டை, என்னடி பாடிட்டு இருக்கிற? அப்படி இல்லடி,
ஏய், இப்படி பாடாத, நீ வேற மாதிரி பாடி. சிங்கம் பன்றி கரடி எல்லாம்
யானை புலி சிறுத்தை, புலி சிறுத்தை, சிங்கம் பன்றி கரடி யானை புலி சிறுத்தைன்னு சொல்லணும்.
அம்மா
சிங்கமுமா
முருகா முருகா,
முருகன் இருக்கார ஊருக்கு போயிட்டாருன்னு தெரியும்.
இல்ல கிளம்பி இருப்பாரு. ஆமா, அதனால இந்த இடத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிங்கம்மா.
ஏமா உனக்கு எப்படி இருக்கு?
ஆனந்தமா இருக்கு.
உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப செட்டப்பா இருக்கு. எப்படி?
ரெண்டு பேரும் ஒரே பஜனையில வாச்ச மாதிரி.
சரி, எப்படியோ பொழைச்சுக்கிறலாம், பிரச்சனை இல்லை.
சரிங்கம்மா,
அதனால இடத்தை வர்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா நம்ம மனசு எப்படிலாம் இருந்தால் சந்தோஷப்படும் அப்படிங்கிற அப்பா நன்றாக புரிந்து கொண்டு இந்திரமைத்த நந்தவனம் போல் அழகாக அம்சமாக அமைப்பாக ரொம்ப அகலமாவே
போருங்க. ரொம்பவே அகலமாக ஆத்தங்குடி டைல்ஸ் போட்டிருக்கு.
அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது வர்ணிக்காமல் இருக்க முடியுமா? எப்படி வர்ணிக்கலாம், என்ன சொல்லி வர்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, காண வந்த காட்சி என்ன?
சூப்பர்.
வெள்ளி நிலவே
அது ஆச்சு.
கண்டுவிட்ட கோலம் என்ன? நான் அவர் வந்தா மட்டும் பாட மாட்டேன். காண வந்த காட்சி என்ன?
வெள்ளி
நிலவே கண்டுவிட்ட கோலம் என்ன
வெள்ளி நிலவே
ஓடி வந்த வேலை என்ன நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன
வெள்ளி நிலவே காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே
காட்சி கண்டுவிட்ட கோலம் என்ன
வெள்ளி நிலவே.
வெள்ளி நிலவே. என்னது பிள்ளையெல்லாம் பயந்துர போதுரி.
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன உள் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன
என்ன? ஆ ஓ
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன உள் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன இங்கு விளையாடும் காதலரை காண வந்தாய் ஒரு நிலையாக மலைத்தபடி அமைதி கொண்டு ஆயோ
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
வெள்ளி நிலவே கண்டுவிட்ட கோலம் வங்காள கடலே என்ன உன்னாச விடலே எங்க அக்காளின் மகளே என்ன முக்காலம் தொடலே என்ன மாமானதான் கொஞ்சிடணும் மானே ஒரு மாமாங்கம்மா காத்திருக்கேனா வங்காள கடலே என்ன உன்னாச விடலே எங்க அக்காளின் மகளே
உன்னை உண்டாக்க விடலே, ஏய் உன்னை உண்டாக்க விடலே என் அக்காவின் மகளே.
காதல் எங்கள் சொந்தம் என்று தெரியவில்லையா கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணம் இல்லையா
ஓ ஓ
காதல் எங்கள் சொந்தம் என்று தெரியவில்லையா கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணம் இல்லையா இங்கு விளையாடும் காதலரை காண வந்தாய் ஒரு நிலையாக மலைத்தபடி அமைதி கொண்டு ஆயோ
தா தா ஹே தா ஹே தா ஹே.
வெள்ளி நிலவே.
ஏய் என்னடி ரெண்டு ஒன்னாயிருச்சு உனக்கு? ஏய் அடே லூசு முண்டை, என்னடி ரெண்டு ஒன்னாயி போச்சு?
ஐயோ, இந்த பிள்ளைக்கு அதிசயத்தை பாத்தீங்களா?
எங்க நீ ஆடு அது மாதிரி ஆடுதான்னு பாப்போம்.
கலக்கிருச்சு, கலக்கி போயிருச்சு. இறைவன் படைப்பா பாரு.
என்ன நடந்துக்கிறதுக்கு எப்ப தூங்கிட்டு இருக்க?
நீ நடத்து.
காலை வந்த காட்சி என்ன வெள்ளை நிலவே.
ஏய் அடிக்கடி பயமுறுத்தாத, புரியுதா?
என்னம்மா?
இந்த பிள்ளைக்கு மட்டும் நாள் இருக்கு பாத்தீங்களா?
அதை பார்த்து உனக்கு பொறாமையா இருக்காமா? இருக்கட்டும். அதனால நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனா காலை மட்டும் காமிக்காத.
சரிம்மா. ஆ சரிம்மா.
பணம் தூறு மாதிரி வச்சுக்கிட்டு ஏண்டி பொம்பளையா லட்சணமா அடக்க ஒடுக்கமா என்னடி நிறம் அது?
இப்போ என்னதான் செய்ய சொல்லியா? என் கால் அப்படி இருக்கு, நான் என்ன செய்யறது? அண்ணன் கரண்டே இருக்கு, அதுக்கு என்ன செய்யறது?
கவலைப்படாதம்மா, நான் ஒரு வழி சொல்றேன். பிளிச்சிங் பவுடர் போட்டு தேய், சரியா போயிடும்.
பிளிச்சிங் போடுற.
இல்ல இல்ல இல்ல, என் அன்பு சகோதரி திலகவதி அவர்களுக்கா?
சேலத்துக்கு கூட்டி போய் என்ன செய்ய போற?
இது பேர் இந்திராதேவி இல்ல, வள்ளி பேரு
திலகவதியா?
சரி, அது மாதிரி தெரிஞ்சிருக்குமல்ல.
இல்ல, அப்படிதான் எழுதியிருக்கு. எங்கள் அன்பு சகோதரி திலகவதி அவர்களுக்கு சரவணன் அழகு நிலையம் நிலையத்தின் சார்பாக KR Murugesan Shakuntala ஒரு சார்பாக ரூபாய் 101 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
பேர் தெரியாம எழுதியிருக்காங்க.
வள்ளிக்கு வள்ளி பேர் இந்திராதேவி, திலகவதியில் இந்திராதேவி.
திலகவதி அக்கா எந்த ஒரு பேருக்குன்னு தெரியலையே.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கு, வித்தியாசமும் இருக்கும்.
நிறையா.
என்ன?
சரி, அடுத்த வாரம் வர்றதுக்கு பேர் கொடுத்துருக்கீங்களா? நன்றி நன்றி அன்னார் அவர்களுக்கு நன்றி. பெயர் சொல்ல விரும்பாத அன்னார் அன்பு உள்ளம் அவர்கள் எனக்கு ரூபாய் 101 இங்கே எனது அருமை தோழியாக நடித்து கொண்டிருக்கும் அருமை மகள் jeyapriya அவர்களுக்கு ரூபாய் 101 அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தி உள்ளார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அதனாலே இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னு ஒரு முறை சொல்லித்தான் ஆகணும். கீழவா கட்டுண்டா பண்ணிடுவா.
சரி, பாடு பாடு.
பக்கத்திலே கன்னி பெண் இருக்கு, கண் பார்வை போடுது சுருக்கு. பக்கத்தில் கள்ளி பெண் இருக்கு, கண் பார்வை போடுது சுருக்கு.
இருக்கு
லா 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 லா. எது கிறுக்கா?
இருக்கு
பாதையிலே ஒரு வளைவு இருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு. நான் இருக்கும் போது பயம் எதற்கு? என் நாட்டமெல்லாம் உன் மீது
ஆஹா,
இருக்கு.
இருக்கு. ஆணைக்கும் கூட அடிச்சிருக்கும், இதை அறிந்தும் ஏனோ இருக்கு. பக்கத்தில் கண்ணி பெண்
கன்னி பெண் இருக்கு, கண் பார்வை போலவே சிறுக்கு.
லா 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 லா. நெஞ்சினிலே இவன் நெஞ்சு.
எடுத்து கொடு, எடுத்து கொடு, அதான் எழுதி.
ஏய் பாட்டு
அடுத்த ஆள், அடுத்த ஆள் போப்பா, நீ போய் எடு.
அட நீங்க தானம்மா சொன்னீங்க, நெஞ்சுன்னு சொல்ல சந்தேகப்படக்கூடாது.
நெஞ்சுன்னு சொல்ல விட மாட்டேன்.
இந்தாங்க
அதுல என்ன
நெஞ்சுன்னு சொன்னா எடுத்து கொடுத்துட்ட, வேற எதுவும்
நெஞ்சினிலே ரெண்டு பந்து இருக்கு, ரெண்டு பந்து இருக்கு.
நெஞ்சுன்னு சொன்னனால இதை எடுத்து
ஏ இது இல்லாமலே நீ நல்லா தாண்டி இருக்க, அழகா.
அப்படிதான் இருக்கு பாரு. அம்மாவுக்கும் பாரு, நான் சொன்னதே தான் அம்மாவும் சொல்றதா பாரு.
ஏய்
நான் என்ன சொன்னேன்?
அழகா இருக்கான்னு சொல்றேன் நானு. வேண்டாம், பறவை விரட்டிடுவோம், பறவை விரட்டிடுவோம்.
ஒரே வாட்டி பாருங்க,
இந்த ஒரு விரட்டுல ஒண்ணு அது போகணும், அப்படி இல்லைன்னா நம்ம போயிடணும்.
இல்லைன்னா நம்ம போயிடணும்.
எப்படி தெரியுமா? ஆலோலம் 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 அழகான பச்சைகளை ஆலோலம்.
சோ சோ
டெஸ்ட் டெஸ்ட் டெஸ்ட்.
ஆலோலம் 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 அழகான பச்சைகளை.
ஆலோலம் காண கருங்குகிலே ஆலோலம்
காண கருங்குயிலே ஆலோலம் சோ
காண கருங்குகிலே ஆலோலம் கள்ளத்தர கூட்டங்களே ஆலோலம் கள்ளத்தர கூட்டங்கள்
கள்ளதர கூட்டங்களே ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சைகளே ஆலோலம்
லால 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 லா
பரமகினம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. So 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 so
so so so so so so so so
பரமகினம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே.
so.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க பாசை, நீங்கள் ஆரவாரம்.
நீங்க ஆரவாரம் போடுவது உங்க ஆசையா?
So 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 so.
so so இது பாட்டு பாட பாட்டு.
இந்த பறவையெல்லாம் போகல, என்ன காரணம்?
ஏதோ குறை இருக்குமா?
எந்த குறை இருந்தாலும் யாரு குறை இருந்தாலும் அதனால உள்ள போய் சாமியை வணங்குவோம்.
தந்தன் குறை இருக்கப்படாது, மாறி கடை இருக்கப்படாது. சரிம்மா.
அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே உங்க காலில் விழுந்து,
செருப்ப கலான்றது
ஹலோ.
காலில் விழுந்து செருப்ப கலாங்கிறியா, ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். பிறகு அந்த செய்தியை என்னிடம் தெரிவிக்க வேண்டும்.
அப்படியே செஞ்சிருவோம்.
ஆளுக்கு ஒரு பக்கமா போலாமா?
போலாமா?
ஆளோலம் சோ.
ஆ.